சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான MSR Rajavarman, மாநில MGR மன்ற இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான SG Subramanian, மாநில மகளிரணி துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான VG Manimekalai, Narikudi கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ME Ravichandran, மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் TV சந்திரன், திருச்சுழி வடக்கு ஒன்றிய செயலாளர் ப முனியாண்டி, காரியாபட்டி ஒன்றிய துணை செயலாளர் RP Ganesan உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அதேபோல் சேலம் மாவட்டம் நங்கவள்ளி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஜலகண்டாபுரம் நகர கழக அவைத்தலைவர் மாதையன் ஏற்பாட்டில் ஜலகண்டாபுரம் பேரூராட்சி வன்னியர் சங்க தலைவர் ரங்கநாதன், பாமக நகர அமைப்பு தலைவர் மோகன் மற்றும் நகர அமைப்பாளர் சந்தோஷ் உட்பட பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.